ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் விநாயகம். நல்ல நாள் பார்த்து மண்டபத்துக்கு சொல்லியாயிற்று. சமையல், மைக் செட், பாத்திர பண்டம், டெக்கரேஷன் என எல்லா பொறுப்பையும் மண்டபக்காரர்களே எடுத்துக்கொள்வதாக சொல்லிவிட்டனர். எல்லாவற்றுக்கும் முன்பணம் கொடுத்து ரசீதும் வாங்கிவிட்டார் விநாயகம். ஆர்கெஸ்ட்ராவுக்கு மட்டும் வெளியே சொல்லிக்கோங்க என சொல்லி 2 விசிட்டிங் கார்டு கொடுத்தார் மண்டப மேனேஜர். அதில் மேஸ்ட்ரோ இசைக்குழுவை புக் செய்தார் விநாயகம். விநாயகம் செய்யும் ஏற்பாடுகளை பார்த்துவிட்டு, என்னங்க நீங்கள் இதெல்லாம் தேவையா, ஊர் கேலி பண்ண போகுது என்றாள் மனைவி அமுதா. வீட்டில் 20 ஆண்டுகளாக வேலை பார்க்கும் உரிமையில், ஐயா எதை செய்தாலும் சரியா இருக்கும், நீங்க சும்மா இருங்கம்மா என்றாள் பணிப்பெண் தாயம்மாள். மதியம் சாப்பிட்டதும் எல்லாரும் ரம்யாவோட ஃபங்க்ஷனுக்கு புடவை எடுக்க போறோம், தயாராகுங்க என்றார் விநாயகம். இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கும் ரம்யா, எடுத்துக்கோ என்று அமுதா எடுத்து தந்ததை நிராகரித்தாள் ரம்யா. இதெல்லாம் புது டிசைன், மாடர்ன் பெண்களுக்கு பொருத்தமாகவும் ரிச்சாகவும் இருக்கும், விலையும் குறைவு. கடைக்காரர் சொன்னதை காதில் வாங்கவில்லை ரம்யா. அதை எடுத்து காட்டுங்க என 3வது அடுக்கில் 4வதாக இருந்த சேலையை கை காட்டினாள். இது 2வது துணிக்கடை. 3 மணி நேரமாக அலைகின்றனர். இன்னும் எத்தனை கடை ஏறி இறங்க வேண்டுமோ என்ற அலுப்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை விநாயகம். இப்படி ஒரு புடவைக்கு மெனக்கடும் இவர்கள் ஏன் வாழ்க்கையில் கோட்டை விடுகின்றனர் என சிந்தித்தார். ஏதாவது ஒரு புடவையை சீக்கிரமா எடு ரம்யா, நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு என்று பொறுமை இழந்து சொன்னாள் அமுதா. உனக்குன்னா 1 மணி நேரம் தேடுவேன், எனக்குன்னா அரை மணி நேரம் காத்திருக்க முடியாதா என்று கோபப்பட்டாள் ரம்யா. கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, இந்த நிதானத்தையும் தேர்ந்தெடுப்பதையும் ஓடி போனப்ப காட்டியிருக்கலாம் என்றாள் அமுதா. மனசுக்குள் இருந்தது வாய் வழியே வெளிப்பட்டு விட்டது. எதிர்பார்க்கவில்லை, அடிபட்டு போனாள். அம்மாவை திரும்பி பார்த்தாள். வாய் தவறி வந்துவிட்டது என்பதை உணர்ந்த அமுதா தலையை தொங்க போட்டிருந்தாள். பொல பொலவென்று கண்ணீர் சிந்த, என்னை குத்தி காட்டி பேசுறியாமா என்றாள் ரம்யா. சாரிடி, ஐ ஆம் வெரி சாரிடி என்றாள் அமுதா. எனக்கு புடவை எதுவும் வேண்டாம், வாங்க போகலாம் என கோபமும் அழுகையுமாய் வெளியேறினாள் ரம்யா. ரம்யா, அம்மா பேசுனதை மனசுல வச்சுக்காத, அவ எப்பவும் இப்படித்தான், இது புதுசில்ல, உனக்கு பிடித்ததை வாங்கு சமாதானம் செய்தார் அப்பா. கண்ணீரை துடைத்தபடி, எனக்கு எதுவும் வாங்க வேண்டாம், வாங்க போகலாம். லிப்டை தவிர்த்து கிடுகிடுவென இறங்கினாள் ரம்யா. எவ்வளவு பிடிவாதம் பாருங்க, நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ இப்படி கோவச்சுக்கிறா என்று அமுதாவிடம், எதுவும் பேசாத, எல்லாம் உன்னாலதான். மகளின் பின்னாலேயே விநாயகமும் கீழே இறங்கினார். சற்று நேரம் அமைதி காத்து மூச்சிறைக்க போனாள் அமுதா. அன்று புடவை எதுவும் எடுக்கவில்லை. 6-7 ஆண்டுகளுக்கு முன் பொங்கல் சமயம் துணி எடுக்க போன போதும் இதே பிரச்சனை தான். நான் என்ன சொல்லிட்டேன் இவ இப்படி கோச்சுக்கிறா என்று அமுதா கேட்க, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று மனைவியை அதட்டினார் விநாயகம். அம்மாவும் வேண்டாம், நானும் வேண்டாம், நீ மட்டும் போய் உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துக்கோ என்றார் விநாயகம். அன்று ரம்யா சின்ன பெண், சமாதானம் செய்வதற்காக விநாயகம் அந்த வார்த்தை சொன்னார். ஆனால் அது கூட ரம்யாவுக்கு பிடிக்கவில்லை. பொம்பளை பிள்ளைக்கு இப்படியெல்லாம் செல்லம் கொடுக்காதீங்க, கண்டிச்சு வளருங்க, அவ போக்குக்கு போகாதீங்க என்றாள் அமுதா.
நல்லதோ கெட்டதோ கட்டிக்க போறது அவதானே, அவ இஷ்டப்படி விடுறதுல என்ன தப்பு என்று கேட்டார் விநாயகம். தப்பு தான், இப்பவே இப்படி தன்னிச்சையா செயல்படுறது தப்பு தான். பின்னால இதுதான் பெருசா வந்து நிற்கும். நாளைக்கே பிடிச்ச பையனை தான் கட்டுவேன்னு ஒத்த கால நிற்கலாம். அப்போ உன் இஷ்டப்படி இருமான்னு விடுவீங்களா என்ற அமுதாவின் கேள்விக்கு விட்டா என்ன தப்பு என்று விநாயகம் கேட்க அமுதாவின் முகம் சுருங்கியது. வீட்டினுள் விநாயகம் நுழைந்த போது அறையில் கட்டிலில் குப்புறப்படுத்திருந்தாள் ரம்யா. லேசான விசும்பல் சத்தம் கேட்டதும், ரம்யா ஏன் சின்ன பிள்ளையாட்டம் நடந்துக்கிற? எழுந்துரு, நீ அலறது சுத்தமா எனக்கு பிடிக்கல. படிச்ச பொண்ணு நீ, நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் வேணும் உனக்கு. சாமானியர்களைப் போல வீழ்ந்து விட நினைக்கிறாயா என்றார் விநாயகம். மெல்ல திரும்பி எழுந்து உட்கார்ந்தாள் ரம்யா. கண்ணீரை துடைத்தபடி, அம்மாவே என்னை புரிஞ்சுக்கலையேப்பா என்றாள். அவ உன்னை புரிஞ்சுக்காட்டி என்ன, அம்மாவை நீ புரிஞ்சுக்க. அவ பழைய சம்பிரதாயங்கள்ல ஊறி போன மனுஷி. அவளுக்கு பாரதியும் தெரியாது, புதுமையும் புரியாது. அவளுக்கு கற்பிக்கப்பட்டதெல்லாம் அடிமைத்தனம். மெல்ல தான் மாற்ற முடியும். நீ தான் அவளுக்கு சொல்லித்தரணும். சொல்லடிக்கு பயந்தா நீ முன்னேறவே முடியாது. அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ன சொல்வார்களோ என்று நினைத்து பயந்தால் அங்கே உன் சுயம் அடிபடும். உன் வாழ்க்கை நீ வாழவே முடியாது. யாருக்காகவோ தான் வாழ வேண்டியிருக்கும். உளியில் அடிபடாமல் பாறைகள் சிலையாவதில்லை, புரிஞ்சுக்கோ என்றார் விநாயகம். ப்ரூஃப் பார்த்து பத்திரிகையை பிரிண்டிங்க்கு கொடுத்தாச்சாப்பா என்று கேட்டாள் ரம்யா. ம், நாளைக்கு நல்ல நாள் தான், பத்திரிக்கை கைக்கு வந்துடும். உன் நண்பர்களுக்கெல்லாம் நீயே கொடுத்துடு. துணைக்கு நானும் வரணுமா என்றார் விநாயகம். வேண்டாம் என்றாள் ரம்யா. அங்கே அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்கன்னு எதையும் மனசுல ஏத்திக்காத. எல்லாத்தையும் குப்பையில போடு. எல்லாரையும் அழைப்போம். வர்றவங்க வரட்டும், வராதவங்களை விட்டுடுவோம். அவங்களுக்காக வருத்தப்படவும் வேண்டாம் என்றார் விநாயகம். சரிப்பா என்ற மகளிடம், தைரியமா இரு, புதுசா உடுத்திக்கோ, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணு. உனக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு, அதை கொண்டாடு. வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷமும் வாழப்பழகு என்றார் விநாயகம். அதை கேட்டு இப்போ தெளிவாக இருக்கேன்பா என்றாள் ரம்யா. குட் என முதுகில் தட்டி கொடுத்தார் விநாயகம். மனசுக்குள் ஒரு புது தெம்பு வந்திருப்பதை உணர்ந்தாள் ரம்யா. அச்சடித்த பத்திரிகைகள் வீட்டுக்கு வந்து விட்டது. எல்லாருக்கும் கொடுப்பதா அல்லது முக்கியமானவர்களுக்கு மட்டும் கொடுப்பதா என முடிவுக்கு வர முடியாமல் குழம்பினர். நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கம் யாரையும் விட வேண்டாம், எல்லாருக்குமே பத்திரிகை கொடுத்து விடலாம் என்றார் விநாயகம். புது வீடு பால் காய்ச்சிய போது நிறைய பேருக்கு சொல்லாமல் விட்டு போனதை ஞாபகம் வைத்து யாரும் விட்டு போகாமல் எல்லாருக்கும் கொடுக்கணும் என்றாள் தாயம்மா. கிராண்டா செய்யணுமா, நிறைய செலவாகுமேப்பா என்றாள் ரம்யா. ஆகட்டுமே, பணம் பற்றி உனக்கென்ன கவலை? நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஒரே வாரிசு நீ, எல்லாம் உனக்குத்தான் என்றார் விநாயகம். எல்லா பத்திரிகைகளிலும் மஞ்சள் தடவி இருந்தாள் அம்மா. பார்த்ததும் ரம்யாவுக்கு சிரிப்பு வந்தது. மறுநாள் பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு காரை நோக்கி போனாள். எதிரே வந்த பால்காரர் வணக்கம் சொன்னதை ஏற்று பதில் வணக்கம் சொன்னாள். டிரைவரிடம், இன்னைக்கு காரை நானே ஓட்டுறேன், செல்ஃப் டிரைவிங் பண்ணி ரொம்ப நாளாச்சு என்றாள் ரம்யா. சரிம்மா என்றார் டிரைவர். முதலில் தோழி பத்மபிரியா வீட்டுக்கு போனாள். இவளை கண்டதும் கட்டிப்பிடித்து உருகினாள் உயிர் தோழி. பத்திரிகையை கொடுத்து அவசியம் வரணும் டி என்றாள். கண்டிப்பா வரேன்டி என்றாள் தோழி. நண்பர்களிடம் விநாயகம் பத்திரிகையை நீட்டி அழைத்த இடத்திலெல்லாம் இது நம் வீட்டு ஃபங்க்ஷன், நான் வராம இருப்பேனா என்றனர். எங்க வீட்டு விசேஷத்துல நீ முன்ன நின்று எவ்வளவு வேலை பார்த்த?
மறந்துடுவோமா? உன் வீட்டு விசேஷத்துல நாங்க கண்டிப்பா இருப்போம் என கூறினர் உறவினர்கள். ஆனாலும் இதெல்லாம் தேவையா என கேட்டனர் சிலர். மாலை 6 மணி. களை கட்டியிருந்தது மண்டபம். டெக்கரேஷன் முடிந்து உள்ளே ஆர்கெஸ்ட்ராக்காரர்கள் பாடிக்கொண்டிருந்தனர். மின்விளக்குகள் சரம் சரமாய் தொங்கி வெளிச்சம் கொடுத்து கொண்டிருந்தன. இலை போட்டால் சாப்பிட தயாராய் இருந்தது கூட்டம். 7 மணிக்கெல்லாம் மண்டபம் நிறைந்து விட்டது. பெண்கள் பட்டுப்புடவையிலும் நகைகளிலும் தங்கள் அந்தஸ்தை காட்டினர். 8 மணிக்கு ஆர்கெஸ்ட்ராவை நிறுத்த சொல்லி மைக்கை கையில் வாங்கினார் விநாயகம். My dear friends பேச ஆரம்பித்தார். கூட்டம் மொத்தமும் மேடையை நோக்கி திரும்பியது. ரம்யாவும் அமுதாவும் அருகே வந்தமர்ந்தனர். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்த அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா உங்கள் எல்லாருக்கும் ஆச்சரியமளிக்கலாம். யாரும் செய்யாத புதுமை என்று நீங்கள் பாராட்டலாம் அல்லது இதெல்லாம் தேவையா என்று கேட்கலாம். அப்படி சிலர் பத்திரிகை கொடுக்கும்போது கேட்டீர்கள். அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது என் கடமை. பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என்றால் எல்லாரும் சந்தோஷமாக கலந்து கொள்வோம். ஆனால் ஒரு விவாகரத்தை விழாவாக கொண்டாட இங்கே யாரும் விரும்புவதில்லை. அதை ஒரு இழப்பாகவும் துக்கமாகவும் தான் பார்க்கிறோம். அதன் பின் வாழ்க்கையே இல்லை என்றாகி ஒரு மூலையில் முடங்கி விடுகிறோம். இது தேவையா என்று யோசித்ததன் விளைவுதான் இந்த விழா. திருமண வாழ்க்கையில் தோற்றுப்போன பலரை நான் பார்த்திருக்கிறேன். இனி எல்லாம் முடிந்தது என்ற விரக்தியில் தற்கொலைக்கு முயன்றவர்களைக் கண்டு வருத்தப்பட்டிருக்கிறேன். தேர்வில் தோல்வியடைந்தால் மறுபடி பரீட்சை எழுதுவதில்லையா? அதுபோல வாழ்க்கையில் தோல்வியடைந்தால் ஏன் மீண்டும் நல்லதொரு வாழ்க்கைக்கு முயற்சிக்க கூடாது? நம் வீட்டு பெண்களுக்கு ஜாதியிலும் சரி ஜாதகத்திலும் சரி எல்லா பொருத்தமும் பார்த்துதான் மணம் முடித்து வைக்கிறோம். ஆனால் எல்லாரது வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கிறதா? என் மகள் ரம்யாவின் வாழ்க்கையும் அப்படித்தான் ஆயிற்று. காதலித்த இருவரும் வாழ்க்கையில் சேர்ந்து பயணிக்க முடியவில்லை. பெரியவர்கள் சமாதானம் செய்தோம், சேர்த்து வைக்க முயற்சித்தோம், முடியவில்லை. எங்கள் கௌரவத்திற்காக அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என நாங்கள் நிர்பந்திக்கவில்லை. இதோ அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு குடும்ப நல நீதிமன்றமும் விவாகரத்து கொடுத்து விட்டது. விபத்தில் அடிபட்டவன் உயிருக்கு போராடி மீண்டு வருவது போலதான் இதுவும். உனக்கு நாங்கள் இருக்கிறோம், உறவுகள் நட்புகள் இருக்கிறோம் என காட்டத்தான் இந்த விழா. இதை என் மகளுக்காக மட்டுமே நான் நடத்தவில்லை. வாழ்க்கையை தரிசாக்கி கொண்டு சரியாக வாழாமல் கூண்டு கிளியாக குடிகார கணவர்களோடு தினம் தினம் துயரங்களையும் கொடுமைகளையும் அனுபவித்து வரும் என் மகள் போன்ற எல்லா பெண்களுக்கும் இதை புரிய வைக்கத்தான் இந்த விழா. இது எங்கள் பணத்தையோ திமிரையோ செருக்கையோ காட்டுவதற்காக அல்ல. கணவன் மனைவி உறவே வேண்டாம், பிடிக்காவிட்டால் விலகி வாருங்கள் என நான் சொல்வதை தப்பாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஊடலும் கூடலும் தான் வாழ்க்கை, அதான் அழகு என்று புரியாதவன் அல்ல நான். சேர்ந்து வாழவே முடியாத மன அழுத்தத்தில் தினமும் இதயம் வெந்து சாகிற உறவைத்தான் கடந்து வாருங்கள் என்கிறேன். தயவு கூர்ந்து என் ஆசையெல்லாம் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுங்கள் என்பதுதான் என கண்ணில் தழும்பிய நீரை துடைத்தபடி சொன்னார் விநாயகம். ரம்யாவும் கலங்கினாள். அவளை தன் தோளோடு சாய்த்து கொண்டாள் அமுதா. கூட்டத்தில் யாரோ கைத்தட்டினர். அது மெல்ல மெல்ல அதிகரித்து அரங்கை அதிர வைத்தது. சலசலத்தவர்கள் எல்லாரும் விநாயகத்தின் எண்ணத்தை, தூய்மையை புரிந்து கொண்டனர். புரிந்தவர்கள் ஒவ்வொருவராக மேடையேறி வந்து ரம்யாவுக்கு கை கொடுத்து வாழ்த்து கூறினர். ஒரு வசந்தத்திற்கான அறிகுறி அங்கே தெரிய துவங்கியது.